வடக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது இந்த ஆலயம். அன்னை ஆதி பராசக்தியின் அருளாணையின் வண்ணமே ஒவ்வொரு அமைப்புகளும் இங்கே உருவாக்கப்பட்டுள்ளன. பில்லி, சூனியம், வைப்பு, செய்வினை போன்ற தீய சக்திகளால் பாதிக்கப்பட்ட பலரும் அதர்வண பத்திரகாளி அன்னையை முறைப்படி வழிபட்டு பயனடைந்து வருகின்றார்கள். அன்னையின் ஆயிரம் ஆயிரம் வடிவங்களில் மிகவும் பலம் கொண்ட சக்தி மிகுந்த வடிவம்தான் பிரத்யங்கரா தேவி என்கின்ற அதர்வண பத்திரகாளி. வேதங்களில் ஒன்றான அதர்வண வேதத்தின் தலையாய கடவுளாகவும் அதன் மந்திர ஒலிகளாகவும் இந்த அன்னை இருப்பதால் அதர்வண பத்திரகாளி என்று அழைக்கப்படுகின்றாள். நரசிம்மி, நிகும்பலா, உக்கரகாளி போன்ற பல பெயர்கள் இந்த அன்னைக்கு உண்டு. பிரத்தி என்றால் திரும்பி தருதல் என்றும், அங்கிரா என்றால் தாக்குதல் என்றும் பொருள்படுகின்றது. அதன்படி பிரத்யங்கரா என்றால் தீய சக்தி மற்றும் தீய மாந்திரிக மந்திரங்கள் செய்பவர்களை திரும்பி தாக்குதல் என்று பொருள்படுகின்றது.
அனைத்து கிரகங்களும் தேவ தேவியரும் எல்லாவிதமான தீய சக்திகளும் ஏவல் தெய்வங்களும் பில்லி சூனிய மாந்திரிக சக்திகளும் அதர்வண பத்ரகாளி என்ற பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே அஞ்சி நடுங்கும்.